ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பெரியபுராணம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பெரியபுராணம் வந்து பன்னிரெண்டாவது திருமுறையில் வந்து வச்சுருக்காங்க. மொத்தம் பன்னெண்டு திருமுறை இருக்குது. அதில் பெரியபுராணம் பன்னெண்டாவது திருமுறையில் வச்சு வச்சுருக்காங்க. ஓகேவா? இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா சேக்கிழார் அப்படின்றவர் தான் ஆசிரியராக இருந்திருக்காரு. முதல் நூல் வந்து என்னென்னா திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை, அதுதான் இந்த நூலுக்கு முதல் நூலாக இருந்திருக்கு. இந்த திருத்தொண்ட தொகையை பார்த்தீங்கன்னா நாயன்மார் வரலாறு வந்து என்னென்னா சுந்தரர் வந்து நாயன்மார்களை பற்றி எழுதியிருக்காரு. அடுத்தது வழிநூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பியாண்டார் நம்பி அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த திருத்தொண்ட தொகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனில் வந்து ஒவ்வொரு அடியிலையும் நாயன்மார் வரலாறை வந்து விளக்கியிருப்பாங்க. திருத்தொண்டர் திருவந்தாதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாடலில் நாயன்மாரோட வரலாறை வந்து விளக்கியிருப்பாங்க. பெரிய புராணத்தில் பார்த்தீங்கன்னா புராணம் வந்து என்னென்னா ஒரு லெசனாகவே வந்து விளக்கியிருப்பாங்க. லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு வந்து இருக்கும், பாடல்களாக தான் இருக்கும், உரைநடையாக இருக்காது பெரியபுராணம். ஓகேவா? சேக்கிழார் வந்து இந்த நூலுக்கு வைத்த பெயர் என்னென்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. திருத்தொண்டர்னா யாரு? நாயன்மார், நாயன்மாரோட புராணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர் வச்சிருக்காரு. தில்லையில் இறைவன் வந்து உலகெல்லாம் அப்படின்னு அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. தில்லை நடராஜர் இருக்கார்ல, அங்கே தான் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா பாடினாங்க, உலகெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜர் அடியெடுத்து கொடுத்தாரு ஃபஸ்ட்டு பாடுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து அந்த பாட்டு உலகெல்லாம் உணர்ந்தோதற்கு அரிய அரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து வரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் யார் யாரோட வரலாறை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா தனியடியார்கள் அறுபத்தி மூணு பேர் மொத்தம். தனியாக ஒவ்வொருத்தராக அடி அடியார்கள் இருப்பாங்கள்ல, பாப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இவங்கெல்லாம் தனி அடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க. தொகையடியார் ஒரு ஒன்பது பேர் இருப்பாங்க. எப்படின்னா வந்து தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்லுவாங்க, திருவாரூரில் பிறந்தவங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. தொகையடியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகையாக இந்த ஊரில் பிறந்தவங்க, இந்த ஊரில் இறக்குறவங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதான் தொகையடியார்கள். இது மாதிரி மொத்தம் எழுபத்தி ரெண்டு நாயன்மார் வரலாறை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு பேர் நாயன்மார், அவங்க வரலாறை சொல்கிற நூல் தான் பெரியபுராணம். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது யார் யாரெல்லாம் பாராட்டியிருக்காங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து பாராட்டியிருக்காரு. இவர் ஊவேசாவோட ஆசிரியர், ஊவே சாமிநாதையர் இருக்கார்ல, அவரோட ஆசிரியர் தான் இவர். இவர் என்ன பாடியிருக்காருன்னா பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு சேக்கிழாரை புகழ்ந்திருக்காரு. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட என்னன்னா இந்த நூலை வந்து அவர் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரியபுராணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகம், உலகத்தை காட்டுதான், உயிர், அப்புறம் கடவுள், மூன்றையும் கா ஒரு ஒன்னா வந்து காட்டுற காவியம் தான் பெரியபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதுல யாரோட வரலாறு விரிவாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னா திருஞான சம்பந்தரோட வரலாறு மிக விரிவாக விரி விவரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சேக்கிழாரோட குறிப்பு பார்க்கலாம்.
அடுத்து சேக்கிழாரோட குறிப்பு பார்த்தீங்கன்னா அவரோட ஊர் என்னென்னா குன்றத்தூர். குன்றத்தூரில் தான் வந்து என்னென்னா இவரோட ஊருன்னு சொல்கிறாங்க. அடுத்து பணி என்னென்னா தலைமை அமைச்சராக வந்து பணியாற்றியிருக்காரு. யார்கிட்டனா அனபாய சோழ மன்னன் கிட்ட பணியாற்றியிருக்காரு தலைமை அமைச்சராக. இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இன்னொன்று உத்தம சோழ பல்லவர், இன்னொரு இன்னும் இன்னொரு பேர் இருக்குது. தொண்டர் சீர் பரவுவார், உத்தம சோழ பல்லவர். இதில் உத்தம சோழ பல்லவர் அப்படின்ற பட்டம் வந்து அனபாய சோழன் வந்து தந்திருக்கார் இவருக்கு, உத்தம சோழ பல்லவர் அப்படின்ற பட்டம். இவரோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஓகேவா? இப்போ பெரியபுராணம் ரிலேட்டடாக கேட்கக்கூடிய எல்லா முக்கியமான கொஷின்ஸும் வந்து நம்ம பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னொரு டாப்பிக்கோட பார்க்கலாம். Thank you.